இந்த பொருள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் டிமார்ட்டில் தாங்க வாங்கினேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா எது வந்து வீட்டுக்கு வந்து இப்போதைக்கு எனக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக எதெல்லாம் வந்து விலை கம்மியாக கிடைக்கிது, எனக்கு டிமார்ட்டில் வந்து எதெல்லாம் சீப்பஸ்ட்டாக கிடைக்கிதோ அந்த பொருட்களை தான் வந்து பார்த்திங்கனாக்கா நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கேஜி அரிசி வாங்கிக்கிட்டேன். நெய் கிச்சடி ரைஸ்ன்னு இருந்தது. ராஜபோகம்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா காலி ஆயிடுச்சு சண்டே அப்படிங்கிறதுனால. பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் வாங்கினேன். பாஸ்மதி ரைஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துணி துவைக்கிற சோப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் வாங்கினேன். இது வந்து இரநூத்தி எண்பத்தாறு ரூபா ஒரு லிட்டர். மற்ற ஆயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா தங்கம் நல்லெண்ணெய் இல்லை, அதனால் இதுதான் வாங்கினேன். சன்தூர் சோப்பு வாங்கியிருக்காங்க. சோப்பு நாலு சோப்பு நூறுரூபான்னு வாங்கியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து ஃப்ளோர் கிளீனரு எண்பத்தி ஒம்பது ரூபாய் என்னமோ சொன்னாங்க ஒரு லிட்டரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா டாய்லெட் கிளீனர் ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு, இது வந்து விலை கம்மி தான். நம்ம ஹார்பிக்கோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருந்தது. அப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா சாதாரண புலாவு, பிரியாணி, பிரிஞ்செல்லாம் செய்கிறதுக்கு ரைஸ் இருந்தது. அது வந்து கிலோ வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ இருந்துச்சு. இதெல்லாமே சேர்த்து தான் நான் வந்து பார்த்திங்கனாக்கா இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூபா ஆச்சுங்க. டோட்டலாக வந்து இப்போதைக்கு அட் ப்ரெசன்ட் என்ன தேவையோ அதுதான் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பையன்தான் வந்து கேஷ் கொடுத்து வீட்டுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. அதனால் இதெல்லாம் வாங்கியாச்சு. பாப்பாவுக்கு வந்து பேகு, செப்பல்ஸு அதெல்லாம் போட்டு அவன் ஒரு பட்ஜெட் வச்சு நமக்கு பேமெண்ட் கொடுத்தாரு. அதை வச்சு எது வந்து இப்போதைக்கு நமக்கு தேவையோ அதுதான் நான் வாங்கிக்கிட்டேன். அதனால ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா பசங்க வந்து வளர்றாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து சின்ன சின்ன பொறுப்புகளாக அவங்களுக்கு வந்து ஃபேமிலியோட பொறுப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். எடுத்த உடனே வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே வந்து பெரிய பொறுப்பாக கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பயந்துருவாங்க. சின்ன சின்னதாக பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சரி இது வாங்குறதுக்கு இவ்வளோ ரூபா ஆகுதா, அப்போ ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு போக போக தான் அது வந்து தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.